என்னன்னா வர வர பாலை விட தண்ணி அதிகமா இருக்கு.
2 மாசமா பால் காசு கேட்டனே, எதாச்சும் பதில் சொல்றியாமா? நீ இப்ப மட்டும் ஏன் வாயை திறக்கிற?
குடுக்காம ஊரை விட்டு ஓட போறேன். இப்படி பேசுறீங்க.
முதல்ல பால் காசை குடுமா, அப்புறம் பால்ல தண்ணிய கலக்கணுமா இல்ல பால் டைல கலக்கணுமான்னு முடிவு பண்றேன்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
அண்ணே, ஒரு முழம் மல்லிப்பூ கொடுங்க.
ஒரு முழம் 300 ரூபாமா. ஓகேவா? கொடுத்த அப்புறம் கம்மி பண்ணி கேட்க கூடாது சொல்லிட்டேன்.
என்னது ஒரு முழம் 300 ரூபாயா? இப்படி சொன்ன எப்படின்னா பார்த்து கம்மி பண்ணி கொடுங்க.
இப்ப மட்டும் என்ன பார்க்காமையா சொல்றேன். எப்படி சொன்னாலும் முழம் 300 ரூபா தான். வேணும்னா வாங்குங்க, இல்லைன்னா ஓடி.
இப்படி பேசினா உனக்கு எப்படி வியாபாரம் நடக்கும்? போயா, நீயும் உன் பூவும் எனக்கு வேண்டாம்.
ஆமா, இந்த அம்மா வேண்டான்னு சொன்னது யாரும் வாங்க மாட்டாங்க. போவியா, பூ விலை எங்கேயோ போகுது. வந்துட்டாங்க கம்மி பண்ணுன்னு.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
அம்மோய், கருவாடு வாங்கலையா? நல்ல மணமாவும் ருசியாவும் இருக்கும் ஃப்ரெஷ் கருவாடு.
யோ, உன்கிட்ட வாங்க வந்த நீ கொள்ள விலை வச்சிருப்ப. போயா, நான் வார சந்தையில வாங்கிக்கிறேன்.
இல்ல, எனக்கு புரியல. அங்க மட்டும் என்ன உங்களுக்கு ஃப்ரீயாவா தராங்க? அவங்களே என்கிட்ட விற்காத கருவாடை வாங்கி கொடுக்குறாங்க, அதனால கம்மியா தருவாங்க. சீ, கெட்டு போன கருவாடை கம்மி விலைக்கு கொடுத்தா மட்டும் கூட்டம் சேருது. நல்ல ஃப்ரெஷ்ஷாவை கொடுத்தா இந்த அம்மா வாங்க மாட்டாங்க. என்னதான் இந்த மனுஷங்க புத்தியோ. நான் இன்னும் 2 தெருக்கு போனா எனக்கு வித்துரும். இந்த அம்மா வாங்கலன்னா லாஸ், அது அந்த அம்மாக்கு தான் நஷ்டம்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
அண்ணா, உங்களுக்கு ஹேர் கட் இல்ல ஷேவிங்கா?
ஹேர் கட் பண்ணும்பா. அது எப்படி கட் பண்ணும் தெரியுமா?
நீங்களே யோசிச்சு வச்சிருப்பீங்களே, சொல்லுங்க, பண்ணலாம்.
நல்ல பாலிவுட் ஹீரோ மாதிரி தெரியணும், அப்படி ஒரு ஹேர் கட் பண்ணி விடுப்பா.
என்னது பாலிவுட் ஹீரோ மாதிரியா? இது உனக்கே ஓவரா இல்லையா? இருக்கிற 4 முடியல இந்த ஆசை வேறயா? ஒழுங்கா இங்க இருந்து ஓடி போயிடு, இல்லனா எதை கட் பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது.
இதுக்கு மேல ஏதாவது பாடுங்க ப்ரோ. அதே 4 வரியவே 8 வீடா பாடிட்டு வர்றீங்க.
பிரதர், அவருக்கு அதுக்கு மேல தெரியாது பிரதர்.
KuttyChuttitv பார்க்கும் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். மேரி மேரி கிறிஸ்துமஸ் மக்களே.
கிறிஸ்துமஸ் வந்தாச்சு, குட்டி சாண்டா வந்துட்டேன். இனி எல்லாமே கலக்கல் தான். என்ன ஆரம்பிக்கலாமா?
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
வர வர இந்த புள்ளைங்க ஆசைக்கு அளவே இல்லாம போச்சு. ஒருத்தர் என்னடானா எங்களுக்கு ஒரு வீடு வேணும் கேக்குறான்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இன்னொருத்தன் என்னடானா சொந்தமா ஃளைட் ஒண்ணு கொடுங்க, சாண்டா பறந்துட்டே இருப்போம்னு சொல்றான்.
இல்ல எனக்கு புரியல, நான் சாண்டா கிளாஸ் தானே.
சோதிக்காதீங்க அண்ணைய, சோதிக்காதீங்க.
டேய், எல்லாம் உழைச்சு சம்பாதிங்கடா. காட் கிட்ட ப்ரே பண்ண அதுக்கு வழி தான் காட்ட முடியும். எல்லாத்தையும் கஷ்டமே இல்லாம கையில தர முடியாது.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
என்ன பாக்குறீங்க? இன்னும் என்னெல்லாம் பண்றாங்கன்னு பாருங்க. கிறிஸ்துமஸ்னு இவங்க பண்ற அலப்பறை இருக்கே, என்னால பார்க்க முடியல.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
கிறிஸ்மஸ் வரபோதே இந்த வீட்ல யாருக்காவது பொறுப்பு இருக்க, நம்ம தான் எல்லாமே பண்ண வேண்டியதா இருக்கு.
வேலை சொல்லியே கொல்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
இந்த தடவை இதுக்காகவே சாண்டா தாத்தா எனக்காகவே ஸ்பெஷல் கிஃப்ட் தந்தே ஆகணும்.
போடா, இதுல ஒண்ணும் குறைச்சலடா, இதுல ஒண்ணும் குறைச்சல்ல.
என்னடா திடீர்னு சர்ச் பக்கம் நடமாடுற?
அதுவா, மனசே சரியில்லை சாண்டா, அதான் ப்ரே பண்ணலான்னு வந்தேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
வாயில கிரீம் ஒட்டி இருக்கு பாரு, அதை தொட.
மூதேவி கேக் தின்ன வந்துட்டு போய் சொல்றான் பாரு.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
அச்சோ நேரம் ஆச்சே, சர்ச் போக நிம்மதியா செலிப்ரேஷன்ஸ் பார்க்க போக முடியுதா? ஒரே வேலையா இருக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அம்மா, கிறிஸ்துமஸ்க்கு எதுக்கு நம்ம கேக் செய்யறோம்?
அதுலயும் இந்த பிளம் கேக்ல என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கண்ணா, நம்ம ஜீசஸ் பர்த்டே செலிப்ரேட் பண்ற ட்ரெடிஷனல்ல
அது ஒண்ணு. பிளம் கேக்ல இருக்கிற டுட்டி ஃப்ரூட்டி பிளெஸிங்ஸோட ஒரு சைன். அது மட்டும் இல்லாம பிளம் கேக் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது.
இம்னு காண்டு.
கேக்ல இவ்ளோ விஷயம் இருக்க, நான் கூட என்னமோ நினைச்சிட்டேம்மா.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
குட்டி சாண்டா கிளாஸ் பிடிச்சிருந்தது இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காம போற
அப்போ அந்த பெல் ஐகான் டச் பண்ணிடுங்க. அப்போதான் நாங்க போடுற எல்லாமே நோட்டிபிகேஷன் வரும். சரி,
எனக்கு நேரம் ஆச்சு. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye.
நன்றி நன்றி நன்றி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.